மதுரை நகரின் ஒதுக்குப்புறமான கிராமத்தில் கருப்பசாமி என்ற எளிய விவசாயி வாழ்ந்து வந்தார். வயதான கருப்பசாமிக்கு கண் பார்வை மங்கி போயிருந்தது. ஒரு நாள் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக அவர் தடுமாறி கீழே விழுந்தார். யாரோ ஒருவர் அவரை தாங்கி பிடிக்க கருப்பசாமி திடுக்கிட்டு போனார். அந்த இளைஞனின் முகத்தில் ஒருவித சாந்தமும் கருணையும் ஒளிர்ந்தது. தாத்தா, நீங்க நல்லா இருக்கீங்களா என்று அந்த இளைஞன் கனிவாக கேட்டான். கருப்பசாமிக்கு அந்த குரலில் ஒருவித அமைதி கிடைத்தது. அந்த இளைஞனின் பெயர் அன்பு என்பது அப்போதுதான் அவருக்கு தெரிந்தது. அன்பு கருப்பசாமியின் கையை மென்மையாக பிடித்து அவரை வீட்டுக்கு அழைத்து சென்றான். கருப்பசாமிக்கு கண் பார்வை மங்கி இருந்ததால் அன்பு அவரை மிகவும் கவனமாக பார்த்து கொண்டான். அவருக்கு உணவு சமைத்து கொடுத்தான். தண்ணீர் எடுத்து வந்தான். மேலும் அவர் பேசுவதையெல்லாம் பொறுமையாக கேட்டான். கருப்பசாமிக்கு தன்னுடைய மகன் இல்லாத குறை அன்று நீங்கியது போல் உணர்ந்தார். அன்பின் கனிவான கவனிப்பால் கருப்பசாமியின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டது. ஒரு நாள் கருப்பசாமி அன்பை பார்த்து, தம்பி, நீ யாரு? ஏன் எனக்காக இவ்வளவு செய்கிற என்று கேட்டார். அதற்கு அன்பு புன்னகையுடன், தாத்தா, நான் ஒரு சாதாரணமானவன். எல்லோருக்கும் உதவி செய்யணும் என் மனசு சொல்லுது. நீங்க என் அப்பாவை போல இருக்கீங்க என்றான். கருப்பசாமிக்கு அந்த பதில் ஆச்சரியமாக இருந்தது. அவர் மேலும் பல கேள்விகளை கேட்க அன்பு பொறுமையாக இயேசுவை பற்றியும் அவர் போதித்த அன்பை பற்றியும் விளக்கினான். என்னை காண்பவன் என் தந்தையை காண்கின்றான் என்று இயேசு சொன்னார். நாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யும் போது கடவுளின் அன்பை நாம் உணர்கிறோம் என்று அன்பு கூறினான். அன்பு சொன்ன வார்த்தைகள் கருப்பசாமியின் மனதை ஆழமாக தொட்டன. அவர் இயேசுவை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினார். அன்பு ஒவ்வொரு நாளும் இயேசுவின் போதனைகளை எளிய கதைகள் மூலம் கருப்பசாமிக்கு விளக்கினான். கருப்பசாமியின் மனதில் மெல்ல மெல்ல நம்பிக்கை துளிர்விட ஆரம்பித்தது. உன் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன் என்று இயேசு சொன்னார் இல்லையா தம்பி என்று கருப்பசாமி ஒரு நாள் கேட்டார். ஆம் தாத்தா, உண்மையான நம்பிக்கையோடு கேட்டால் நிச்சயம் நடக்கும் என்று அன்பு பதிலளித்தான். அன்பு கருப்பசாமியை கவனித்துக் கொள்வதை பார்த்து ஊர் மக்கள் ஆச்சரியப்பட்டனர். சிலர் அவனை பாராட்டினர், சிலர் சந்தேகப்பட்டனர். ஏன் இந்த இளைஞன் இந்த வயதானவருக்காக இவ்வளவு மெனக்கெடுகிறான் என்று சிலர் முணுமுணுத்தனர். ஆனால் அன்பு எதை பற்றியும் கவலைப்படவில்லை. கருப்பசாமியிடம் அவன் காட்டிய அன்பும் பொறுமையும் மற்றவர்களையும் மெல்ல மெல்ல மாற்றத் தொடங்கியது. கருப்பசாமிக்கு தன் கண் பார்வை மீண்டும் கிடைக்க வேண்டும் என்று ஆசை. ஒரு நாள் அன்பு அவன் அருகில் இருந்தபோது கண்களை மூடி இயேசுவை நினைத்து உருக்கமாக வேண்டினார். ஆண்டவரே, இந்த இளைஞன் மூலமாக உம்முடைய அன்பை நான் உணர்கிறேன்.
என் பார்வையை மீண்டும் தந்தருளும் என்று மனமுருகி பிரார்த்தித்தார். சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் கருப்பசாமி கண் விழித்த போது அவருக்கு ஒரு ஒளிக்கீற்று தெரிந்தது. முதலில் நம்ப முடியாமல் திகைத்தவர் மெல்ல மெல்ல தன் பார்வையை திரும்ப பெற்றார். அவர் சந்தோஷத்தில் கண்விட்டார். அன்பு அருகில் வந்து இதை பார்த்ததும் அவனும் ஆனந்த கண்ணீர் விட்டான். ஊர் மக்கள் இந்த அதிசயத்தை கேள்விப்பட்டு வியந்து போயினர். உண்மையாகவே இந்த இளைஞன் ஏதோ சக்தி வாய்ந்தவராக இருக்க வேண்டும் என்று பேசத் தொடங்கினார். கருப்பசாமி தான் பார்வை பெற்ற பிறகு ஊரில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. முன்பு சந்தேகப்பட்டவர்கள் கூட அன்பின் மீது நம்பிக்கை வைக்க தொடங்கினர். கருப்பசாமியின் வீட்டில் தினமும் மக்கள் கூடி அன்பு சொல்லும் இயேசுவின் போதனைகளை கேட்க ஆரம்பித்தனர். ஒருவருக்கொருவர் உதவி செய்யவும் அன்பு காட்டும் அவர்கள் முன்வந்தனர். அந்த கிராமமே அன்பின் மயமாக மாறியது. அன்பு அந்த ஊரில் நீண்ட காலம் தங்கினான். அவன் மூலம் அநேகர் இயேசுவின் அன்பை அறிந்து கொண்டனர். கருப்பசாமி அன்பை தன் சொந்த மகனாக கருதினார். அன்பின் செயல்களிலும் வார்த்தைகளிலும் கருப்பசாமி இயேசுவின் கருணையையும் அன்பையும் கண்டார். உண்மையாகவே உன்னை பார்ப்பது கடவுளை பார்ப்பது போலத்தான் தம்பி என்று கருப்பசாமி அடிக்கடி அன்பிடம் கூறுவார். ஒரு நாள் அன்பு அந்த கிராமத்தை விட்டு புறப்பட வேண்டியிருந்தது. ஊர் மக்கள் அனைவரும் அவனை பிரிய மனமில்லாமல் வழி அனுப்பி வைத்தனர். கருப்பசாமி அவனை கட்டி தழுவி, நீ என் கண்களை மட்டுமல்ல என் மனதையும் திறந்து விட்டாய் தம்பி. உன் அன்பு என்றும் என் நினைவில் இருக்கும் என்றார். அன்பு புன்னகையுடன், தாத்தா, நாம் ஒருவரையொருவர் அன்பு செய்யும் போதெல்லாம் நான் உங்களுடன் தான் இருப்பேன் என்று கூறி விடைபெற்றான். அன்று முதல் அந்த கிராம மக்கள் ஒருவருக்கொருவர் அன்புடனும் கருணையுடனும் பழகி இயேசுவின் அன்பை தங்கள் வாழ்வில் பிரதிபலித்தனர். அன்பு விதைத்த விதை என்றும் அழியா அன்பாக அந்த ஊரில் நிலைத்தது.